Welcome to R three lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு குட்டி விலாக், அதாவது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு வந்திருக்கேன். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோடய பையன் என்கிட்ட ரொம்ப நாளாக சைக்கிள் வாங்கி தாங்கம்மான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். ஏன்னா என்னோடய பையனோட சைக்கிள் வந்து வீணாக போயிடுச்சு, அதாவது உடஞ்சிருச்சு. சின்ன வயசில் வாங்கின சைக்கிள், அதனால வந்து வீணாக போயிடுச்சு. சரி நான் வாங்கி தரேன்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் அவன் வந்து கார்டன் ஒர்க்கில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா, எல்லாத்துக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறேம்மான்னு சொல்லிட்டு ஐஸ் வச்சுட்டு இருந்தான். நான் வந்து வெளியில் வந்து சைக்கிள் ரேட்டை விசாரித்து பார்த்தேன், ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தா ரொம்ப கம்மியாக போட்டிருந்துச்சு, ரொம்ப வந்து ஆஃபரில் இருந்துச்சு. முக்கியமான விஷயம் பிராண்டடான சைக்கிளாக இருந்துச்சு. சைக்கிளோட பிராண்ட் வந்து ஒரு நல்ல பிராண்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இவ்வளோ நல்ல பிராண்டை வந்து இவ்வளோ கம்மியாக போட்டிருக்காங்க இந்த சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. கடையில் விசாரித்த போது ஆன்லைனை விட அதிகமான ரேட் சொன்னாங்க. சரி நம்ம வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் என்னென்ன எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் வந்திருக்கிறேன். நான் சைக்கிள் ஆர்டர் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரியும் போட்டோம். எப்படியும் வீட்டுக்கு சைக்கிள் வந்துருச்சு. நான் ஆர்டர் பண்ணி ஆறாவது நாள் சைக்கிள் வந்துச்சு. வீட்டுக்கு வந்து சேஃபாக நம்மளுக்கு வந்து கொரியர் பண்ணிட்டாங்க. சைக்கிள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் உள்ளே வந்து தனித்தனியாக தான் இருக்கி, அதனால நீங்கள் பிரிக்கக்கூடாது, வெளியில் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்து சைக்கிளை நம்மளுக்கு மாட்டி தர்றதுக்காக ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோன்னு சொன்னாங்க. சரி நம்ம நல்ல ஆஃபரில் கிடச்சிருக்கனால அதை மாட்டும் போது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கொடுக்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தோணுச்சு. ஸோ நம்ம வாங்கியாச்சு. இதில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இவ்வளோ நல்ல பிராண்டடான சைக்கிள் ஆன்லைனில் நம்மளுக்கு இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கிடைக்கல, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கி, கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி தான் நம்ம ஒரு ஜாலியாக ஆர்டர் பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி சைக்கிள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடாதீங்க. ரொம்ப மோசமான விஷயம் இது. ஏன் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு நான் தெளிவாக ஷார்ட்டாக வந்து புரியிறாப்புல சொல்லிடுறேன். அதாவது சைக்கிளை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லை. பிராண்டு வந்து ஒரிஜினல் தான். சைக்கிள் குவாலிட்டி வந்து தரமாக இருந்துச்சு. சைக்கிளில் எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. அதாவது உங்கள் வீட்டில் யாருக்காவது சைக்கிள் நல்லா ஃபிக்ஸ் பண்ண தெரியும், உங்கள் வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸாக வீட்டில் யாராவது ஜென்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ண தெரியும் சைக்கிள் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு அதிகமாக வரும் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், அங்கே வந்து ஒரு சைக்கிள் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்க ஒரு ரேட் சொல்லுவாங்க, ஒரு அவங்க ஒரு கூட க ரேட் சொல்கிறாங்கன்னு வைங்களேன். நம்ம ஒரு இரநூறு முந்நூறு வந்து குறைச்சி அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்தாலும் அவங்கக்கிட்டே நம்ம எல்லாருமே டைட் வச்சு தந்துருங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கொடுத்துருவோம். பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அதுதான் விஷயம்.
ஆனால் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு சைக்கிள் வந்துருச்சு. சைக்கிள் வந்து ரெண்டு நாள் கழித்து வந்து ஃபிக்ஸ் பண்ண வந்தவங்க கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து அவங்க வந்து சைக்கிளை ஃபிக்ஸ் பண்ணி தந்துட்டு போயிட்டாங்க. இதில் விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, அவங்க எட்டு மணிக்கு சைக்கிளை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒன்பது மணிக்கு என்னோட பசங்க வந்து சைக்கிள் வெளியில் இறக்கி ஜஸ்ட்டு ஓட்ட தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒன்றுமே பண்ணல. நாங்களும் செக் பண்ணி தான் கொடுத்தோம். அவங்க இருக்கும்போது சைக்கிள் ஒன்றும் ஆகலை, அவங்க போயிட்டாங்க. ஜஸ்ட் ஏறி உட்காந்து ஓட்டுறான். என்னோட பையன் சைக்கிளோட ஸ்டேரிங் தனியாக கலண்டு வந்துருச்சு, சீட்டு கலண்டு விழுகுது. ஒரே டைமில் எப்படி இவ்வளோ ஸ்பாட்ஸ் வந்து தனித்தனியாக விழுகும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஒழுங்காக வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணல, அதுதான் விஷயம். மிஸ்டேக் வந்து சைக்கிள் மேலே கிடையாது, இந்த ஃபிக்ஸ் பண்ண வர்றாங்க இல்லையா, அவங்க மேலே தான் இருக்குது. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. பிள்ளைங்க வேற பார்த்துட்டு ரொம்ப வந்து அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட சின்ன பையன் மட்டும் தான் வீட்டில் இருந்தான். சைக்கிளை ஃபிக்ஸ் பண்ண போகும்போது என்னோட பெரிய பையன் வந்து ஸ்கூல் போயிட்டான். ஸோ இவங்க ஃபிக்ஸ் பண்ணி தந்துருவாங்க, என்னோட பையன் வந்து பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சந்தோஷத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவன் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான் அப்படிங்கிறதே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கி எவ்வளோ ஆவலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து எனக்கு இருக்கிற கஷ்டம் என்ன அப்படின்னா, நம்ம இவ்வளோ தூரம் சைக்கிள் வாங்கி எல்லாம் பண்ணி கடை அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. சைக்கிள் கடைக்கு திரும்ப என்னோட பையன் எடுத்துக்கிட்டு போய் கேட்டபோது அவங்க சொன்னாங்க, புது சைக்கிளாக இருக்குதா என்னாச்சுன்னு கேட்கல விஷயத்த சொன்னோம். அவங்க சொல்கிறாங்க, இந்த சைக்கிள் எதுவுமே வந்து செட்டே பண்ணலை, ஜஸ்ட் அந்தந்த இடத்துல வந்து ஸ்பேர் பார்ட்ஸை வந்து உட்கார வச்சுருக்காங்க, அது எல்லாமே டைட் பண்ணலை, மாட்டலை, எதுவுமே பண்ணலை, அதனால தான் இதெல்லாம் கலண்டு விழுகுது. இது எல்லாத்தையும் நான் மாட்டி தர்றேன், உங்களுக்கு டைட் பண்ணி தரேன், பிரேக் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி தரேன், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க ஒரு சைக்கிளுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எனக்கு கூட கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணி இவ்வளோ தூரம் எல்லாம் பண்ணி திரும்பவும் செலவழிக்கிறாப்புல வருதே அப்படின்னு. அதோட நானும் வந்து சரின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். இப்போ என்னோட பையன் வந்து ஸ்கூல் விட்டு வர்றான் பாருங்க, எவ்வளோ ஆசையை வந்து சைக்கிளை பார்க்குறான்னு பாருங்க, ஆவலா. இந்த மாதிரி இவன் வந்து சைக்கிளை ஆசையை பார்த்து ஓட்ட ஆசைப்பட போகும்போது திரும்ப அந்த சைக்கிள் கடையில் காசு கேட்குறாங்கம்மா, தாங்கம்மா எனக்கு மாட்டுறதுக்கு, எனக்கு ஆசையாக இருக்குது சைக்கிள் ஓட்டன்னு கேட்க போகும்போது எனக்கு வந்து மனசு கேட்கவே இல்லை. சரி பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து காசு கொடுத்துட்டேன். திரும்ப போய் எல்லாம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, பிள்ளைங்களோட ஆசை தான் நம்மளுக்கு வந்து பெருசாக தெரியும் அந்த இடத்துல. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி சைக்கிள் ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டேரெக்டாகவே போய் வாங்கிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் தரவாக செக் பண்ணி உங் உங்களுக்கு நம்மளுக்கு வந்து நம்ம லேடிஸ்க்கு வந்து தெரியாது எந்தெந்த விஷயத்த எங்கெங்கே கரெக்டாக மாட்டியிருக்காங்க, அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரியாது. வீட்டில் ஜென்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா, அப்படி இல்லைன்னா ஏதோ தெரிஞ்சவங்களை வச்சாவது ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் ஓகேவா இருக்கா அப்படிங்கிறத வந்து தரவாக செக் பண்ணி நீங்கள் வந்து அனுப்புங்க. அதுதான் பெஸ்ட் ஐடியா. ஏன் கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ருப்பீஸுமே வந்து ஒரு ஒரு ரூபாய் நம்ம கொடுத்து வந்து கா ஒவ்வொரு திங்ஸ் வாங்கையில் அதுக்கான காசு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செலவழிக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். அந்த காசு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற விஷயமும் நம்மளுக்கு தான் தெரியும். அதுக்காக இந்த ஒரு அவேர்னஸ் மாதிரி இந்த வீடியோ நான் போடுறேன், மறக்காமல் தெரிஞ்சுக்கிறோங்க.
ஃபைனலாக வந்து என்னோடய பையன் வந்து சைக்கிள் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு ஃபஸ்ட் டைம் ஓட்டுறதுக்கு வந்து விழுகிறாப்புல போய் அப்படி இப்படின்னு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க சைக்கிள் வச்சுட்டு. ஸோ அந்த சந்தோஷத்தை பார்க்கலே நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் முன்னாடி வந்து தெரியாது. பிள்ளைங்க சந்தோஷமாக ஒரு விஷயத்த பண்ண போகும்போது அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம மனசு இன்னும் அதிகமாக பல மடங்கு சந்தோஷப்படுமே தவிர அதில் உள்ள கஷ்டம் இன்னும் நம்மளுக்கு பெருசாக தெரியவே செய்யாது. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக சைக்கிள் ஓட்டி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்னோட கருத்து என்ன சொல்ல வரேனா அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் புரியுதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்னோடய கஷ்டம் என்னென்னா, நம்ம நேரில் போய் சைக்கிள் வாங்கியிருந்தா கூட இந்த நம்ம ஆஃபரில் சைக்கிள் வாங்கி எக்ஸ்ட்ரா தான் செலவழிக்கிற மாதிரி போயிடுச்சு. இப்படி பார்த்தோன்னா நம்ம நேரில் போய் வாங்குற சைக்கிளை விட அதிகமாக இன்னும் செலவழிச்சாப்புல போயிடுச்சு பாருங்கள். அதனால தான் எனக்கு இருக்கிற டென்ஷனு. ஸோ நீங்கள் ஏதாவது வாங்குறதுனா கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாகவே வாங்கிக்கிறங்க, ரொம்ப யோசிச்சே பண்ணிக்கிறங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்துச்சா அப்படிங்கிறதே நம்ம கமெண்ட் பாக்ஸில் போட்டுடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.